சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன். மிருகசீரிஷம், பொறுமை வேண்டும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 26, 2025 பொறுமை அவசியமான நாளாக இருக்கும். இந்த நாளில் சில எதிர்பாராத தடைகள், தாமதங்கள் அல்லது சவால்கள் நேரிடக்கூடும். அவற்றை சமாளிக்க நீங்களே அமைதியாக இருக்க வேண்டும். தொழில் வாழ்க்கையில் திட்டங்கள் எதிர்பார்த்தபடி செயல்படாமல் போகலாம். உங்கள் முயற்சிகள் உடனடியாக கிடைக்காது போனாலும் நீண்ட கால வெற்றிக்கு இது அடிப்படை அமைக்கும். மேலதிகாரிகள் அல்லது சக ஊழியர்களின் ஆதரவை பெற பொறுமையாக இருங்கள். உங்கள் முயற்சிகள் பழுத்த மரம் போல மெதுவாகவும் நிச்சயமாகவும் பலனளிக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர்களிடையே சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவை குறுகிய கால பிரச்சனைகளாகவே இருக்கும். அதனால் உணர்ச்சிகள் மேலோங்கிச் செயல்படாமல் அமைதியாக முடிவுகளை எடுக்குங்கள். உறவுகளை வலுப்படுத்துவதற்கு பொறுமை பெரிதும் உதவும். மொத்தத்தில் இந்த நாள் உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு சவால்களை சமாளிக்க முக்கியமானதாக இருக்கும். எல்லா தடைகளும் ஒரு நல்ல முடிவுக்கு வழிவகுக்கும் என்பதில் நம்பிக்கை வைத்திருக்கவும். திருவாதிரை அனுபவம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி 26, 2025 ஒரு புதிய அனுபவம் சேரும் நாள். நீங்கள் எதிர்பாராத இடங்களில் புதிய விஷயங்களை சந்திக்கலாம். அதிலிருந்து ஒரு நல்ல பாடம் கிடைக்கலாம். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புதிய பதவி அல்லது பொறுப்பை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். இது உங்கள் திறமைகளை மேம்படுத்தும். உங்கள் பழைய அனுபவங்கள் உங்களுக்கு உதவலாம். அதே சமயம் புதிய அனுபவங்களும் உங்கள் பார்வையை மாற்றலாம். நீங்கள் புதிதாக எந்த முயற்சியிலும் இறங்கினால் அதில் நிறைய கற்றல் இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் புதிய மனிதர்களை சந்திக்கலாம். அவர்களிடமிருந்து ஒரு புதிய அனுபவத்தை பெறலாம். இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரலாம். பழைய நண்பர்கள், உறவினர்கள் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். இது மனநிறைவை தரக்கூடும். பொது வாழ்க்கையில் பயணங்கள் அல்லது பயிற்சிகள் போன்றவை முக்கியமான அனுபவங்களை வழங்கலாம். வெளிநாடு அல்லது வேறு நகரத்திற்கான வேலை வாய்ப்பு, பயணம் போன்றவை இன்று பேசப்படும். மொத்தத்தில் இந்த நாள் நீங்கள் சில முக்கியமான விஷயங்களை புதிதாக அறிந்து கொள்ளும் நாளாக இருக்கும். வாழ்க்கையை அனுபவிக்கவும் புதிய விஷயங்களை புரிந்து கொள்ளவும் தயாராக இருங்கள்.
புனர்பூசம், மாற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி 26, 2025 ஒரு மாற்றம் தரும் நாள். இது சிறிய மாற்றமாக இருக்கலாம் அல்லது உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான அம்சங்களை பாதிக்கக்கூடிய பெரிய மாற்றமாக இருக்கலாம். தொழில் வாழ்க்கையில் உங்கள் வேலை சம்பந்தமான சூழ்நிலைகள் மாற்றமடையலாம். புதிய பொறுப்புகள், புதிய தலைமை அல்லது புதிய வேலை வாய்ப்பு போன்றவை வாய்ப்பாக இருக்கலாம். தொழில் மாற்றம் குறித்து யோசித்து பார்த்தால் இது ஒரு நல்ல நாள். தனிப்பட்ட வாழ்க்கையில் உறவுகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். இது ஒரு நல்ல மாற்றமாகவோ சவாலாகவோ இருக்கலாம், ஆனால் நீண்ட கால நன்மை தரும். சில உறவுகள் வலுவாகலாம், சில உறவுகள் இடைவெளி கொள்ளலாம். உங்கள் உடல் நலம், வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை மேற்கொள்வதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். புதிய உணவு பழக்கம், உடற்பயிற்சி போன்ற மாற்றங்கள் உங்கள் உடல் நலத்திற்கும் நன்மை செய்யலாம். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு மாற்றங்களை தரும். எந்த மாற்றத்தையும் நல்லது என்ற அணுகுமுறையுடன் அணுகினால் இது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும்.